நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நித்திகா மேஜிக் பிகின் now. அதாவது நமக்கு வந்து சொத்து மதிப்பு, நம்மகிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஒரு பல ஏக்கர் நிலங்கள் இருக்கு, ஆனால் அதுக்கு ஒரு வேல்யூ அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கு, ரொம்ப குறைவாக இருக்கு. அல்லது ஒரு சைட்டு வச்சுருக்கோம், அதோட அது ஒரு சேல் பண்ணுறதுக்காகவோ இல்லை அதோட மதிப்பு எவ்வளோன்னு நம்ம பார்க்கும் பொழுதோ அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, அதோட மதிப்பு நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா தென் அந்த இடத்தோட தென்மேற்கு கன்னி மூலையில் ஒரு வெள்ளி காயின், அது பத்து கிராம் அஞ்சு கிராம் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வெள்ளி காயினை அந்த இடத்துல பதிச்சு வச்சிடணும். இந்த மாதிரி பதிக்கும் பொழுது அந்த இடத்தோட எனர்ஜி, அந்த பூமியோட எனர்ஜி அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்கும். இதை நம்பிக்கையோ எல்லாமே நம்பிக்கையாக நீங்கள் செய்யணும். அது போலவே வெள்ளிக்கிழமைகளில் பொருளாதாரத்துக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கரஹோரையில் சொர்ணலக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி சொர்ணலக்ஷ்மியை நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு தங்கம் கிடைக்கும், தங்கம் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அது போலவே இந்த குதிரை மேலே, சிங்கத்து மேலே, மயில் மேலே இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கிற மாதிரி, இப்போ மயில்னா முருகன், முருகன் கூட மயில் இருக்கும், ஆனால் முருகன் வந்து மயில் மேலே உட்காந்துருக்கணும். இப்போ அம்பாலா அதாவது க சிங்கத்து மேலே உட்காந்துருக்கணும். குதிரை மேலே நிறைய தெய்வங்கள், கருப்புசாமி, ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் குதிரை மேலே உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி தெய்வங்களோட ஃபோட்டோஸ்லாம் வீட்டில் தாராளமாக வச்சு வழிபாடு பண்ணும்போது வாகன யோகம் உங்களுக்கு வாகனம், நீங்கள் ஒரு ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வத்தோட ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, வாகன யோகம் நிச்சயமாக கிடைக்கும். நற்பவி, நன்றி.